வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜேசிபி வாகனங்களுக்கு வாடகை உயர்வுன்னு சொல்லி நிறைய பக்கம் நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இவங்க போராட்டத்தை தெரிவிச்சிருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல்ல நமக்கு கிடைத்த வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். எல்லா ஜேசிபி எர்த் மூவர்ஸ், ஜேசிபி உரிமையாளர் சங்கம் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறதுக்கான முதற்படிங்க. வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தின் மூலியமாக தான் நம்ம சொல்ல முடியும். இல்லாட்டி பார்த்திங்க அப்படின்னா இல்லை இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு தான் ஓட்டினாங்க, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் ஓட்டினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ எல்லாமே ஃபிக்ஸடாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் மாறுபடுது. இருந்தாலும் தவறு கிடையாதுங்க. மொதல் நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டிகிட்டு இருந்து தொள்ளாயிரரூவா எட்நூறுரூவாய்க்கு ஓட்டிகிட்டு இருக்கிறத விட இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஓட்டுறது ஒரு நல்ல ரேட்டு தான். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மினிமமாக ஒரு மணி நேரத்துக்கு கம்மியாக இருக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபிக்ஸடாக அப்படி ஃபிக்ஸ் பண்ணது நல்லா அருமையான இதுங்க. கம்பங்கள் கம்பம் நடுறதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா, மூணு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் that batta, driver பேட்டா தனி, அந்த மாதிரி ஆப்ரேட்டர் பேட்டா தனி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அருமையான திட்டங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா போட்டு முதலீடு போட்டு ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கான செலவெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் வண்டியோட செலவே ஆகுதுங்க. மேலே ஓட்டுறது தான் மீதி. அதுவும் வந்து ஏதாவது ஓஸ் போயிடுச்சு, ஏதாவது சின்ன சின்ன வேலை அப்படின்னா அதுவுமே நமக்கு கட்டுப்படி ஆகாதுங்க. ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும். பட் இது வந்து முதல் படி அப்படிங்கிறனால ஓகே தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக வந்து இன்றைக்கி எல்லாருமே இவ்வளோ தூரம் வந்து உதாரணத்துக்கு வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சுற்று வட்டாரத்தில் மூணு கிலோமீட்டர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்க வண்டி கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு வண்டிக்கும் பக்கமாக இருக்குது. பரவாயில்ல, எல்லாருமே வந்து ஒரே டைமில் ஒரு என்ன சொல்கிறது ஒற்றுமையாக வந்து இவ்வளோ தூரம் பண்ணது பெரிய விஷயங்க. உண்மையாலுமே வாழ்த்துக்கள். அண்ட் அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் முன்னேறிட்டீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு வண்டி ஓனரும் சரி, ஆப்ரேட்டரும் சரி. ஏன்னா இன்றைக்கி ஆப்ரேட்டராக இருக்கவங்க தான் நாளைக்கு வந்து ஓனர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு அடையாள வேலை நிறுத்தம் நிறுத்தம் வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை உயரி ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, கிரீஸ் விலை ஏறிடுச்சு, ஆயில் விலை ஏறிடுச்சு, ஆப்ரேட்டர் சம்பளம் இருக்குது, இந்த மாதிரி அடிப்படை எல்லாமே ஏறிடுச்சுங்க. ஆனால் ஜேசிபி இல்லாமல் ஒரு வேலையை நம்ம செய்ய முடியாது. அந்த ஜேசிபி இல்லாமல் செய்ய முடியுதுன்னு தெ தெரிஞ்சும் பட் நம்ம அந்த மினிமமாக இவ்வளோ தூரம் பாருங்கள், இது கிட்டத்தட்ட எவ்வளோ நாட்களாகி இந்த மாதிரி ஒரு ஒத்துமையாக ஒரு போராட்டம் பண்ணி அது கண்டிப்பாக வெற்றி அடைய வாழ்த்துக்கள். கஸ்டமரும் உண்மையுமே புரிஞ்சுக்குவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஒரு ஒம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு டிராக்டர் வாங்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு ஆயிரத்தி இரநூறு முந்நூறுன்னு ஓட்டுறாங்க. பட் நம்ம நாற்பது லட்ச ரூபா முதலீடு போட்டு வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான வாடகையை உயர்த்தி கொடுத்தா தான் நம்மளும் ஓட்ட முடியுங்க, டியூ கட்டி வெளியே வர முடியும். அந்த மாதிரி இப்போ நிறைய ஒரு இதெல்லாம் இருக்குது. இந்த போராட்டத்துக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறைகிட்ட அனுமதி வாங்கி அந்த வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு பார்க்கிங் பிளேஸ் பார்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு பேனர் ரெடி பண்ணுறது, இவ்வளோ தூரம் ரெடி பண்ண குழுவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எல்லா வண்டிக்காரங்க எல்லாருமே கடமைப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த இது வந்து உங்களுக்கு ஒருத்தருக்கு கிடைச்ச வெற்றி கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த நூறு பேரும் அதே ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தான் வாங்க போகிறீங்க. அதனால் குறைச்சி ஓட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு கை விட்டுருங்க. அப்படி குறைச்சி ஓட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம். நீங்கள் இருக்கிறது ஒரு நூறு பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு தான் கிடைக்க போகுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மணிக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்குன்னு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் லாபம், கஸ்டமருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இது கிடையாதுங்க. அதனால் இந்த ஃபிக்ஸட் ரேட்டுங்கிறது கம்பல்சரி எல்லாருமே கடைப்பிடிக்கணும். இல்லை இல்லை நான் ஆயிரத்தி முந்நூறுரூவாயின்னு சொல்லிவிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு தான் ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் நஷ்டம். இன்றைக்கி ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டர் வண்டி எடுக்கிறாரு அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அவரால் தம் தம் பண்ணி டியூ கட்டி வெளியே வர்றது பெரிய விஷயமா இருக்குங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் டியூ கட்டி வெளியே வந்துட்டுனா அடேங்கப்பா குதிரை கொம்பாக தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஓட்டினா மட்டும்தான் யாருக்கிட்டையும் கடை வாங்க டியூ கட்ட முடியும், வண்டியோட வேலைகளை சமாளிக்க முடியும், ஆப்ரேட்டருக்கு சம்பளம் கொடுக்க முடியும். கரெக்டாக நம்ம என்ன கோல் செட் பண்ணுறோமோ வண்டியை வாங்கினோம்னா கடனை கட்டி முடிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வண்டி மீதியாகுங்க. அதுக்கு இடையில நீங்கள் ஆயரூவா தொள்ளாயிரரூவான்னு ஓட்டினீங்க அப்படின்னா ஒரு வருஷம் தம் பண்ணி ஓட்டி பார்ப்பீங்க. அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இருக்கீங்க எல்லார்த்திட்டையுமே காசு வாங்குவீங்க. அப்புறம் கடனை மு கட்ட முடியாத சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிமிடெட் ஃபைனான்ஸ்காரன் மூணு மாதம் நீங்கள் டியூ கட்டல அப்படின்னாவே வண்டியை தூக்க வருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வண்டியை விற்பீங்க. இதுதான் நடக்கும். அப்போ நீங்கள் இன்சியலாக போட்ட அமௌண்ட்டு கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்களும் கடனை கட்டி வெளியே வரலாம். அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த போராட்டம் நடந்த இடத்துக்கு நானும் போயிருந்தேன். அங்கே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் இத்தனை வண்டி இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்டாக்ட், அந்த நூறு வண்டியை பார்த்தோன்னே பரவாயில்லை, நாமக்கல்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து பத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான வண்டி தான் இருந்துச்சுங்க. எல்லாமே லேட்டஸ்ட் தான். அவங்க ஒரு ஆப்ரேட்டின் ப அறிமுகம் நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்கு. இத்தனை வண்டி இருக்குது அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரிய வருதுங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னால் ஒரு சம்பவங்கள் நடந்ததில்லை. பட் ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதே மாதிரி வண்டிக்காரங்களுக்கு ஒரு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அடித்தளமாக அமைத்து கொடுத்த போராட்ட குழுவுக்கு பெரிய ஒரு நன்றி. அந்த போராட்ட களத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டிக்கு பக்கமாக இருந்ததுங்க. நாங்களும் போயிட்டு எல்லாமே பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அதனோட இதுதான் உங்களுக்கும் பார்வைக்கு எடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ரேட்டர், உரிமையாளர் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Namakkal Deva.